என் அன்பு குழந்தையே, இன்று இந்த Prithyangara உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்த ஐந்து பேரின் பெயரைச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய உயிரையும் அல்லவா பறிப்பதற்கு இவர்கள் திட்டம் போட்டார்கள். இன்று நிச்சயமாக இதை என் பிள்ளை தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன் Prithyangara இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாளா என்று நினைக்கக்கூடாது. உன் Prithyangara நான் இதிலிருந்து உன்னை காப்பாற்றத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் சொல்லவில்லை என்றால் உனக்கே தெரியாது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்று. எப்படி என் பிள்ளைக்கு புரிய முடியும் இது போன்றெல்லாம் நம்மை சுற்றி தீய சக்திகள் நடமாடிக் கொண்டிருக்கிறது என்று? என் குழந்தையே, செய்வினைகளை செய்வது என்பது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அதை செய்துவிட நினைப்பவர்களும் சாதாரண மனிதர்கள் அல்ல. எந்த ஒரு ஈவு இரக்கமும் இல்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை செய்ய நினைக்கின்ற இவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் இருந்து பறிக்க நினைப்பவர்கள். எந்த நேரத்திலும் நீ கண்ணீர் சிந்த வேண்டும் என்று நினைப்பவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள். இப்பேற்பட்டவர்களை உனக்கு மிகவும் அருகாமையில் வைத்துக்கொண்டு என் குழந்தை நீயோ அங்கே எதுவும் தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை உன் Prithyangara இன்று உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது நிச்சயமாக என்றும் உனக்கு தெரிய வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்களில் ஒருவர் அல்ல, இரண்டு பேர் அல்ல, ஐந்து பேர் உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்திருக்கிறார்கள் என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? அவ்வளவு சாதாரணமாக எடுத்து கொள்ளக்கூடிய விஷயமா? நிச்சயமாக கிடையாது. அதனால் இதை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ இப்பொழுதே உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன் தாயானவள் நான் சொல்வது உண்மை. இது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பலவிதமான துன்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது. இது தெரியாமல் என் பிள்ளை நீயோ அங்கே வேதனைப்பட்டு எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்று தெரியாமல் மனம் பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையிலாவது நீ இந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு வந்துவிட்டது. இந்த Prithyangara சொன்ன பிறகாவது இந்த ஐந்து பேரிடம் மட்டுமல்ல, இந்த மனிதர்களிடத்திலேயே அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும் உனக்கு சோதனைகளை கொடுக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அது எல்லாவற்றிற்கும் காரணம் இவர்களாகத்தான் இருக்க முடியும் என்கின்ற ஒரு சிறு துளி அளவு சந்தேகம் கூட உனக்கு வரவில்லை. அந்த அளவிற்கு தத்ரூபமாக உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்பேற்பட்டவர்களை இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் விட்டு வைப்பது உனக்கு நல்லதல்ல. இவர்கள் உனக்காக என்ன செய்தார்கள், உன் வாழ்க்கையில் இருந்து எந்த விஷயத்தை நடத்தினார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். பிரித்யங்கரா, ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைக்கிறேன் என்றால் அதுவும் உன்னுடைய உயிர் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நான் முன்னெடுத்து வைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மை உனக்கு தெரிய வரும் பொழுது என் பிள்ளையே மனமுடைந்து விடக்கூடாது. இவர்கள் கூட நமக்கு இப்படியெல்லாம் செய்வார்களா, இவர்கள் கூட நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் துன்பங்களை கொடுப்பார்களா என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கவில்லை என்பது உனக்கு இது நாள் வரையிலும் மனதில் மிகுந்த உறுத்தலாக இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இத்தனை காலமும் இதையெல்லாம் நினைத்து நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேலாவது இந்த நிலை கண்டு உன் வாழ்க்கையின் இந்த சூழ்நிலைகளைக் கண்டு நீ அப்படியே மயங்கிவிடக்கூடாது. எப்படி வெளிவர வேண்டும், எப்படி இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையை நாம் எப்படித்தான் கடக்கப் போகிறோமோ என்கின்ற உணர்வு உனக்குள் வந்துவிட வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை துன்பங்களையும் மறந்துவிட்டு உன் பிரத்யங்கரா சொல்கின்ற விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை முதலில் மீட்டெடு. மற்றபடி அத்தனை விஷயங்களும் தானாகவே நடக்க தொடங்கும். அத்தனை விஷயங்களும் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியை கொடுக்க தொடங்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொல்வதை கவனமாக கேள். இவர்கள் ஐந்து பேருமே உடன் பிறந்தவர்கள். அதாவது இதில் இரண்டு பேர் உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் மற்ற மூன்று பேரும் அரைகுறை மனதோடு அவர்களுக்கு உதவிகளை செய்ய முன் வந்திருக்கின்றார்கள். பரவாயில்லை, எவ்வளவுதான் இருந்தாலும் நம் உடன் பிறந்தவர்கள் செய்கின்ற விஷயத்திற்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த படுபாதக செயலை செய்வதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள்.
இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் செய்கிறோம் என்றால் அதற்கு முன்பாக நாம் எத்தனை யோசித்திருக்க வேண்டும். ஆனால் அதை எல்லாம் விடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டும் எண்ணிக்கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் இவர்கள் தனியாக இருந்து செய்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் எல்லாம் மன்னிக்கப்பட முடியாதவர்கள், மன்னிக்க கூடிய எந்த ஒரு தகுதியுமே இல்லாதவர்கள். இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ளாமல் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அல்லவா? இனிமேலாவது இவர்களை நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரித்யங்கரா இந்த ஐந்து பேரின் பெயர்களையும் இப்பொழுது வரிசையாக உனக்கு சொல்கின்றேன். அதாவது இந்த பெயரின் முதல் எழுத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக அவர்களை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். என் தங்கமே, அவர்களினுடைய பெயர்களின் முதல் எழுத்தானது ஆ, ச, வி, கு, தா. இந்த வரிசையில் நிச்சயமாக அவர்களின் பெயர்கள் இருக்கின்றது. என் குழந்தையே, இதில் யாராவது ஒருவரின் பெயர் உனக்கு கிடைத்து விட்டால் போதும், மற்றவர்களை நீ எளிதாக அடையாளம் கண்டு கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் பிரத்யங்கரா உனக்கு உன் கைகளில் தெளிவாக கொடுக்க நினைக்கின்றேன். எவ்வளவு துன்பங்கள் உன்னை தேடி தேடி வந்தாலும் அதையெல்லாம் கடந்து நீ உனக்கானதை பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அதனால்தான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை கொடுக்க நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொள். இனியாவது இதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல. இந்த மனிதர்களை எல்லாம் நம்புவதை முதலில் நிறுத்திவிடு. இவர்களினுடைய எண்ணங்கள், இவர்களினுடைய வார்த்தைகள் என்று இதை எல்லாவற்றையும் பெரிதாக கண்டு கொள்வதை முதலில் நீ நிறுத்திவிடு. எந்த நேரத்திலும் உனக்கான இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியை மட்டும் தேடு. செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய பெரிய சோதனைகளை எல்லாம் கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள்.
இவர்களை எல்லாம் நினைத்து வருந்துவதை முதலில் என் பிள்ளையே நீ நிறுத்திவிட்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷமும் என்னவென்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எங்கிலும் இந்த வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை தேட முடியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இனிமேல் அதையெல்லாம் நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய் என்பதனை உணர்ந்தாலே போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய மகிழ்ச்சி மொத்தமாக உன்னை வந்து சேரும். பிரித்யங்கரா சொன்னது போல இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடத்திலிருந்து நீ ஒதுங்கி இருக்க பழகு. நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கும். அதை நீ உணர்கின்ற தருணமும் உனக்கு வந்து விட்டது. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.